வணக்கம் எல்லாருக்கும், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலுக்கு வாங்கியிருக்கிற காய்கறிகளை கொஞ்சம் பார்ப்போம். எல்லாமே பயங்கர விலை. நம்ம ஏதாவது எல்லாம் போட்டு வைக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாவது போடணும் இல்லையா? அதனால் நான் எல்லாம் கம்மியாக தான் வாங்கினேன். ஆனால் எல்லாமே கால் கிலோ 20 ரூபா, ஒரு கிலோ 80 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு கம்மி எதுவுமே கிடையாது. முக்கியமானது வந்து நம்ம வெள்ளை பூசணிக்காய், அதுக்கப்புறம் மஞ்சள் பூசணிக்காய். ஆனால் இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுவோம். கொத்தவரங்காய் எல்லாமே மொத்தமாக செய்ய முடியாது, இருந்தாலும் கண்டிப்பாக இப்படி தானே வாங்கி ஆகணும். இப்போ வந்து பச்சை பட்டாணி, என்கிட்ட பட்டாணி இருக்குது, இருந்தாலும் புதுசாக வாங்கி போடுவோம் அப்படின்னு நான் வாங்கினேன். கேரட்டு, முள்ளங்கி, இந்த சிறு கிழங்குன்னு சொல்கிறாங்களே அந்த கிழங்கு, அதுக்கப்புறம் கருணக்கிழங்கு, பிடிக்கரணைலாம் தனியாக வச்சுருக்கிறேன், அதை வந்து செய்யும்போது எடுக்கலாம் அப்படின்னு. இது கீழே இருக்குது. அப்புறம் கத்திரிக்காய், அப்புறம் முக்கியமாக வந்து பச்சை மொச்சை. இது வந்து தோலோடு இருக்கும். இது நம்ம தோலை வந்து உரிச்சிட்டு இந்த உள்ளே இருக்க விதையை போட்டு தான் அந்த குழம்பு வைக்கணும். இது தனியாக வச்சாலும் இது நல்லாயிருக்கும். அப்புறம் அவரைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, வாழைக்காய் வந்து வாழைப்பழம் வந்து கொஞ்சம் காயாக இருக்குது, காலையில் வந்து பழுத்துரும் அப்படின்னு சொன்னாங்க. சக்கரவள்ளி கிழங்கு, நெல்லிக்காய் இதெல்லாம் நான் கண்டிப்பாக போடுவேன். நெல்லிக்காயும் வாங்கி வச்சுருக்கிறேன். வீட்டில் அரிசி இருக்குது, இருந்தாலும் நம்ம வந்து புது அரிசியில் தான் நம்ம பொங்கல் வைக்கணும். அதனால் ஒரு கிலோ பச்சரிசி வாங்கியிருக்கிறேன். அப்புறம் வெல்லம், இது வந்து இது சட்டுன்னு பேர் வரல, இது அந்த கடையில் இருந்தது, அதனால் இதை வந்து வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் தேங்காய்லாம் இப்போ வந்து எடை போட்டு தானே கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு கிலோ 50 ரூபாய். அப்புறம் வாழை இலை, ஒரு வாழை இலை 10 ரூபாய். அதாவது ஒரு அந்த தலை வாழை இலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து 10 ரூபாய். அப்புறம் முக்கியமானது வந்து இந்த இது மாம்பிஞ்சும் இது இஞ்சி, இதுதாங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து எவ்வளோ தெரியுமா? 100 ரூபாய். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நான் வாங்கினேன். அதை வந்து நான் மறுநாள் ஞாபகமாக எடுத்துகிட்டு போய் நட்டு வச்சேன். அது வந்து நல்லா வளர்ந்து வந்திருந்தது. போன வருஷம் அதை தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஆனால் போன வருஷம் வந்து மறந்துட்டேன், கொஞ்சம் லேட்டாக போய் வைக்கும்போது அது சரியாக வரலை, அதனால் போயிடுச்சு. ஆனால் இது வந்து 100 ரூபாய். எனக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரில, இப்படி இருக்குது விலைவாசியெல்லாம். இந்த இதை வந்து முக்கியம் இந்த இதுதான் வந்து இந்த 2 பீஸும் வந்து 70 ரூபாய். இதாவது கம்மி ரேட்டு கொடுக்குறாங்க, 20 ரூபா 20 ரூபான்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இது கம்மியாக கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இது வந்து இதை மட்டும் 70 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் நம்ம பொங்கலுக்கு வாங்கியிருக்கிற சாமான்கள். இன்னும் கொஞ்சம் நாள் கீழே இருக்குது, அதெல்லாம் எடுத்து அப்புறம் புது பானை வாங்கினேன், புது சட்டி வாங்கினேன். எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இந்த சிறுகிழங்கெல்லாம் கண்டிப்பாக போடணும்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. இந்த கிழங்கு, அப்புறம் இந்த பிடி கருணை இதெல்லாம் வந்து கண்டிப்பாக போட்டு செய்யணும் அப்படின்னு. நாங்கள் வந்து தாளிக்காமல் வைப்போம் அந்த குழம்பு. தாளிக்காமல் எல்லா காய்கறியும் கொஞ்சமாக பருப்பு போட்டு வைக்கிற குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. திரும்பவும் சொல்கிறேன், எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.